பண்ணிட்டேனே, ஏதோ உனக்கு பர்மனெண்ட்டாக பண்ணித்தரேன்டா.
நாங்க நம்புற ஆளு எங்களுக்கு கை கொடுப்பாங்களாப்பா?
ஏப்பா, ஏதோ நம்பிக்கையோடு இருக்கிறவங்கள செல்வாக்கு வீணாக அழிக்காதம்மா சத்தியா.
ஆ.
ஏதோ நீ பர்மனெண்ட் பண்ணி கொடு, நான் பண்ணுறேன்னு சொல்லு.
ஆ.
நம்பிக்கையோடு இரு, நம்பிக்கையோட செல்வாக்கு அழிக்காத.
ம். சரி.
அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிற அந்த மேம் கையில் நான் பேசிட்டு என் பிள்ளைய பார்த்துக்குமா, என் மருமகளை பார்த்துக்கோ, என் பொண்டாட்டியை பார்த்துக்கோ, என் தம்பி பொண்டாட்டியை பார்த்துக்கோ.
ஆ. ஆ.
சரி, உன் பொண்டாட்டி என்ன சொன்ன?
எதுவும் தெரியாது என் பொண்டாட்டிக்கு.
ஏம்மா, ஆ, என்ன சொன்ன?
தம்பி, ஏய் தூங்குடா, ஏய்
ஆ. ஆ. தூங்கலாம் படுத்துட்டா.
எல்லா பேரும் சொன்னியா? என் பேர் சொன்னியா நீ?
ஏதோ உன் பேரை சொல்லக்கூடாதும்மா, சொன்னால் நிம்மதி இல்லாத போயிடும்.
ஆ. ஆ.
இப்போயே என் பிள்ளை அலமோடி இருக்கிறான். வேலை மலையும் சரி, என் மருமகள், என் பேத்திங்க, புரியுதா இல்லையா? ஒரு செங்கல் கட்டணம் கட்டினா ஏதோ அந்த நிலப்பழங்க பகுதியாக இருந்தாண்டா கட்டணும், புரியுதா இல்லையா?
சரிப்பா.
ஏதோ அது பிரகாரம் செய்.
சித்தா, உன் பேரனுக்கு படிப்பு வருமா?
ஏதோ என் பேரனோட நெஞ்சத்தில் ஏதோ நாக்கினோட சுவை தான் நிம்மதி இல்லை, புரியுதா இல்லையா?
ஆ.
ம்.
ஏதோ அவனுக்கு கல்வி செல்வத்தில் நான் கொடுக்குறேன்னு தான் சொன்னேன்.
ஆமா.
கொடுத்து நல்லா வளர்ந்து ஆளாகி வரும்போது நான் இல்லையேன்னு மனசு கவலை. எத்தனை திசையில் போனாலும் இது
எங்களுக்கும் அதே கவலை தான் இருக்கு. எங்களை வளர்த்து பார்க்கவே நீ போயிட்டே, நீ நாங்கள் வளர்த்தவங்க நீ போயிட்டே நீ.
எந்த நிலைமைக்கு நான் கதியாயிட்டோமா, சந்தோஷம் இல்லையா? வயிறு பத்தியா துடியாக துடிக்குது. ஐயோ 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 ஐயோன்னு துடிச்சேன், பறந்தேன், புரியுதா இல்லையா? என் வாயில எச்ச கூட நிம்மதி இல்லாத கதியில் ஆளாயிடுச்சு, புரியுதா இல்லையா? அந்த நிலைமைக்கு கதியான இந்த மாமனோட நெஞ்சம். சத்யா, என் பேர பசங்களை மறக்கத்தான் முடியுமா?
சொல்லுப்பா.
என் பிள்ளைய நான் வெறுக்கத்தான் முடியுமா? என் பொண்ணை நான் எங்கேயாவது கண் கட்டி தேசத்தில் கொடுத்துருந்தா கூட நான் பார்க்காத இருக்க முடியுமா? சத்யா, என் பொண்ணை பார்த்துக்க.
சொல்லுப்பா.
டேய் பாப்பாவுக்கு நோம்பு பலகாரம் தந்தியா? எப்பா, நான் இருந்து நான் வருஷம் கட்டி எடுத்துன்னு போயிருப்பேன். நான் இல்லாத போயிடுவோம், நிம்மதி ஆயிடுச்சு, சந்தோஷம் இல்லை.
எனக்கு வந்தாப்பா எங்க அம்மா நல்லா இருந்தா போதுமா?
எப்பா, எத்தனை திசையில் பண்ணாலும் இந்த அப்பா மாதிரி வருவோம்மா.
ஆமாப்பா.
ஏதோ அந்த நிலைமைக்கு பங்கம் பங்காளி கையில் சந்தினால வாழ்ந்து காமிச்சேன். எதிரிகளுக்கு தகுந்தாப்புல நான் போய் சேர்ந்துட்டேன், புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா, புரியுது.
எப்பா, என்னை உயிரோட காப்பாற்றணும்னா கூட காப்பாற்ற முடியாத நிலைமைக்கு கதியாயிட்டேன்.
உனக்குன்னு ஒன்று வாங்கினேன்னு ஞாபகம் இருக்குதா?
ஏதோ எந்த வாகனம் வாங்கினாலும் எனக்கு நான் ஓட்டி பார்த்தேன்டா.
ஓட்டி பார்த்துட்டியா?
உனக்காகோசரம் வாங்கிச்சப்பா.
எப்பா, முழுசாக ஓட்டணும்னா ஏதோ
இல்லையப்பா.
ஒரே பையனு தானே போனேன்.
பாதியிலே ஏதோ
ஒரு பையனு தானேப்பா போனேன்.
யாரிடமும் போய் கஞ்சி கையேந்த கூடாதுன்னு வாங்கிச்சப்பா.
உனக்கு மாத்திரமே தெரியுமாப்பா?
உனக்காகோசமே.
எந்த வாகனம் இருந்தாலும் சரி, நான் போக முடியாது குண்டுலா.
ஒரே பையன் பாரு. ஆ, கூந்தல் மட்டும் தெரியுதா?
குண்டுலா, ஏய், எனக்கு என்னடா வாங்கி தந்த அம்மா?
ஆ. ஆ. என்ன வாங்கி கொடுக்குற? உனக்கு வச்சு சாப்பிட்டு எனக்கு வாங்கி கொடுக்குற உனக்கு ஆ.
அம்மா, எனக்கு எங்கே இது? ஏதோ எனக்கு எங்கடா இது?
ஆ. வாங்கி கொடுக்குறேன்ப்பா.
எப்போ மனசு சரியில்லை இல்லை கேட்குறேன்.
ஆமா. தண்ணி.
ஏதோ மனசு எனக்கு
தண்ணியை என்ன தண்ணி?
அவர் குடிக்க மாட்டாருமா அதெல்லாம்.
புரியல.
சரி, கூந்தலாவா?
கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்துன்னு வாடா.
கூலு.
கொடுக்குறேன்.
டேய், எனக்கு கூல்ட்ரிங்க்ஸ் வேணும், எனக்கு தோசை வேணும், இட்லி வேணும்.
கொடுக்குறேன்.
ஏதோ சத்யா, சட்னி அரைச்சியா?
சொல்லுப்பா. ஆச்சுங்கம்மா.
எம்மா, வாப்பா வாப்பா சாப்பிடுப்பான்னுவேன். என்னைக்கு நான் வந்து சாப்பிட போகிறேன்? என் பொண்ணு வீட்டுக்கு என்னைக்கு போக போகிறேன்? என் தம்பியை என்னைக்கு பார்க்க போகிறேன்? எப்பா, பொதுவாக கடையெல்லாம் இருக்குது.
ஆ.
நான் மட்டும் போய் சேரக்கூடிய காரணம் என்னன்னு கேட்க வந்துட்டு, ஏதோ அந்த இடத்துல வேணாம் வீடு, நம்ம இருந்த இடத்துல நீ வயக்காட்டால் வந்து குளமேட்டில் வந்து கட்டிக்கிட்டா.
ஆமா ஆமா.
புரியுதா இல்லையா? ஏதோ நம்ம யார் தொந்தரவும் இல்லாத தனியாகவே இருக்கலாம். சத்தியா, ஏதோ எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது.
சொல்லுப்பா.
அந்த நிலப்பரம்பு பகுதியிலே இருக்கலாம். அப்பா, ஏதோ அந்த போகும் பாதை வரும் பாதை நடமாட்ட பாதையில் நான் காட்டி விடுறேன்.
ஆ. ம்.
இடத்த வாங்கி கொண்டு. புரியுதா இல்லையா?
ஆ.
உனக்கு பர்மனெண்ட் ஆகிக்கிற பாடு எல்லாமே நான் செய்கிறேன்.
ம்.
இந்த அப்பா பெரியசாமி செத்துட்டான்னு மட்டும் யோசிக்காதடா.
நான் யோசிக்கலப்பா.
இந்த அப்பா உயிரோடு தான் இருக்கிறேன்.
யோசிக்கலப்பா.
அந்த வேப்ப மரத்தால் தான் இருப்பேன், அந்த மூட்டு மேலால் தான் இருப்பேன். என்னை பார்த்து ஏதோ எதுனா அடிச்சிட போகிறீங்களா? புரியுதா இல்லையா? ஏதோ என்னை அடிச்சிட போகிறீங்கம்மா.
சரிப்பா.
ஏதோ நான் பாம்பா வேம்பா உருவெடுத்து தான் பல பகையாளிகளை அழிக்கணும்.
ம்.
அது பிரகாரம் அழிச்சிட்டு தான் வரேன் வீட்டுக்கு.
ம்.
அப்பா,
ஆ.
ஆ.
அது பிரகாரம் நான் செய்கிறேன். அப்பா, உனக்கெல்லாம் நான் தொண்டாட்டி எல்லாமே நல்லது செய்து நிம்மதியோடு வாழ வச்சு காட்டுறேன்.
ஆ.
புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
அத்தைங்களை பார்த்துக்கடா, அத்தைங்களை பார்த்துக்கோ. பார்வதி அம்மா பார்த்துக்கோ. ஏதோ சம்பத்தே பார்த்துக்கிறே என் பையனை.
ஆ, சொல்லுங்கம்மா. ஆ, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
கொண்டுலா முனியம்மா பார்த்துக்கிறோம்.
வாவ். ஆ, பார்த்துக்கிறேன்.
டேய், அம்மாவை எதுவும் பேசாதடா, பாப்பாவை பேசாத.
நான் எதுவும் பேச மாட்டேன்ப்பா.
பாப்பா வந்தா சத்யா, என் மகன் வந்தா அன்பா கவனிச்சு அனுப்பு.
சொல்லுப்பா.
என் மருமகன் என் பேர பிள்ளைங்க வந்தா அன்பா கவனிச்சு அனுப்புமா.
மேடம் அப்பா.
அம்மா. ஏம்மா, நான் உன்னை கூப்பிடக்கூடாதும்மா.
இனிமேலுக்கா ஒரு வார்த்தை கூப்பிடப்பா.
ஏதோ நான் கூப்பிடக்கூடாது. கூப்பிட்டா இல்லை என் புள்ள நடக்கிற காரியத்தை நிறைவேற்ற முடியாது.
சரிப்பா, சரிப்பா.
அதனால தான் முகவரி காட்டாத, ஒரு சித்தி முகவரி காட்டாமல், உன்னோட முகவரி காட்டாமல் நான் வந்துட்டேன்.
சரிப்பா, சரிப்பா, சரிப்பா. நான் உன்னை பார்த்தது.
நிம்மதி இல்லை. என் பேர பசங்களோட முகவரியை நான் காமிக்கல.
சரிப்பா.
காமிக்கணும் இனிமேல் தான். இந்த இடத்துல வந்து நான் காமிக்கிறேன்.
சரிப்பா.
ஏதோ அம்மா, என் தம்பி பொண்டாட்டி. அம்மா
ஆ பெருக்குங்கம்மா.
அம்மா,
ஆ,
பார்த்துக்கோ அக்காவை.
இந்த அக்காவை பார்த்துக்கிறேன். சின்ன புள்ளி ஒருத்தனை விட்டு போனே, அவனுக்கு எந்த பக்கம் போனா பொண்ணு அவன் என்ன பாத்தியா?
ஏதோ அந்த மகனுக்கு நான் மாங்கல்யத்தை மனம் முடிச்சு வைக்கிறேன்.
எந்த பக்கம் போனான்?
என் பொண்ணோட பாதையில்.
ம்.
புரியுதா இல்லையா?
ஆ, சொல்லு.
என் பொண்ணு பாதையிலம்மா, என் பொண்ணு பாதையில் டிசைன் பிரகாரம் 147 கிலோமீட்டர் தொலைவில்.
ஆ. ஆ. ஆ.
புரியுதா இல்லையா?
புரியுது.
இந்த திசையில்.
ஆ.
புரியுதா?
ஆ.
அந்த நிலைமைக்கு மாங்கல்யத்தை மனம் முடிச்சு தரேன்.
ஆ.
நீ கவலைப்படாத.
ஆ.
ஏதோ இன்னும் கூடிய சீக்கிரத்தில் மாங்கல்யத்தை மனம் முடிக்கிறேன்.
ம்.
தடையில்லாத பண்ணுறேன் அம்மா.
நீ தான் துணையாக இருக்கணும், என் வழி காட்டியாக இருக்கணும்.
இருக்கிற இருக்கிற இருக்கிறம்மா இந்த மம்மை.
ஆ.
ஏதோ நீ கவலைப்படாத.
ஆ.
ஏதோ ஏதோ
அப்பா, நான் இங்க இருக்கட்டா ஊர் விட்டா
ஆ.
நீ எங்கே இருமா?
போயிட்டுமாப்பா?
ஏன் ஊரை விட்டு போகிற?
எனக்கு நிம்மதி இல்லையாப்பா.
எதுக்கு போகிற?
நீ தானப்பா பார்த்து வச்ச.
அதுக்கு தான் நான் இந்த நிலைமைக்கு கதியாயிட்டு இந்த இடத்துக்கு வான்னு சொல்கிறேன். ஏதோ அண்ணன் இருக்கிற இடத்துக்கு வந்ததுயா?
சரிப்பா.
ஏதோ வந்தது. நம்ம ஒன்றா இருந்து நிம்மதியோடு இருக்கலாம். சத்தியா, அந்த இடம் வேணாம்.
சொல்லுப்பா. சரிப்பா.
ஏதோ போராட்டக்காரங்க
நீ வீடு கட்டினத்த
சரி, சரிப்பா.
சந்தோஷம்தான் கதி.
வேணாவா?
ஆ,
நீ வீடு கட்டிக்கிறது வேணாவா?
ஏதோ அந்த இடத்துல தானே நிம்மதி இல்லை.
ஆ, சரி, அப்போ எங்கே
சரிப்பா.
ஏதோ நிலப்பழங்கள் பகுதியாடுன்னு சொன்ன, புரியலையா?
போனோம்?
புரியுதுப்பா.
ஏதோ நிலத்தாட, ஏதோ அந்த நிலத்தில் தான் இருக்கிறேன்.
இருக்கிறத நிலத்துல தான் இருக்கிறோம். ஆ.
இருந்தாலும் சரி, அந்த பக்கம் தள்ளி கட்டு ஒரு இடம்.
ஆ. ஆ.
புரியுதா இல்லையா?
ஆ.
புரியுது, புரியுது.
ஏதோ போராட்டக்காரங்க சதிக்காரங்க ஏதோ நிம்மதி இல்லா கதியில் பண்ணுறாங்க. புரியுதா இல்லையா?
புரியுதுப்பா.
ஏதோ நான் எல்லாத்தையும் நான் பார்த்து நிம்மதி பயன்படுத்தி தரேன். வேறொரு இடத்த காட்டி போகும் பாதை வரும் பாதை பல சக்கரங்கள் கடக்கும் பாதையிலே நான் காமிக்கிறேன்டா.
சரிப்பா.
எப்பா, அது பிரகாரம் நான் செய்கிறேன்.
சரிப்பா.
ஏம்மா, நீ கவலைப்படாத.
ஆ. ஆ.
என்னோட நேரம் 20 நிமிஷம். அந்த 20 நிமிஷம் என்னை பேச வச்சா மீண்டும் பேச வைக்கணும்னா ஏதோ இந்த அம்மன் சக்தியினுடைய சன்னிதானத்தில் தான் நான் வருவேன்.
ஆ. ஆ. ஆ.
ஏதோ அது பிரகாரம் நான் பேசுவேன்.
ஆ.
என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த அம்மன் சன்னிதானத்தை தேடி வாடா.
ஆ.
இந்த அப்பா பெரியசாமி, நான் இங்கேயே இருப்பேன்.
ஆ. ஆ.
கொண்டலா, ஏய் கொண்டலா.
ஓ. ஆ. நீ தான் அப்பலேருந்து அதட்டி அதட்டி பேக் மேல் போய் தூங்குது. ஆ.
அப்பா அழுவாதப்பா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா.
அம்மாவை பார்த்துக்கம்மா.
ஆ, பார்த்துக்கிறேன்.
இது மாதிரி ஆசை பொண்ணு.
பார்த்துக்கிறேன்ப்பா.
அம்மா பார்த்துக்கோ அம்மாவை. அந்த அம்மன் அருள்வாக்கு சொல்கிறேன். அந்த அம்மா கையில் நான் சொல்லிட்டு போகிறேன், அதை பிரகாரம் செய்.
சரிப்பா.
நான் நான் இப்படி இருக்கிறேன், நான் எப்படின்னா
என்ன சாந்தி
அண்ணா.
அம்மா, சாந்தி சாந்தி, அவனுங்க பல நண்பனோட சேர்ந்துக்கினே போராட்டம் பண்ணுறானுங்க நம்ம கையில், என் மச்சான் கையில்.
என் பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்கலையே. சொல்லுண்ணா, சொல்லுண்ணா. நான் எப்படி நான் நம்பி இருக்க முடியும்?
ஏதோ அவனுங்களை திருத்தி வாழ வைக்கிறேன், நீ கவலைப்படாத. ஏதோ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு திருந்த வைக்கிறேன், நீ கவலைப்படாதம்மா சாந்தி.
வர பெருமாள் அபயத்தை நான் கேட்குறாங்க.
ஏதோ ஏதோ அவ்வளோ நாள் தான் நிம்மதி இல்லாத இருந்த போது என் சத்யாவை என்ன ஏதுன்னு கேட்கல.
ஆ ஆ ஆமாண்ணா, ஆமாண்ணா.
சத்யா சத்யா, உண்மைனா உண்மை, இந்த பொய்னா பொய். இந்த அமர்த்த வந்து இந்த மாமன், இந்த அப்பா பெரியசாமி, ஏதோ என் பொண்ணு என் மருமகளை நம்பி வாழ்ந்துக்கோ.
நான் பிள்ளை நம்பி இருக்கலாமா? யாரை நம்பி நான் இருக்கிறது?
சம்பத்தே, ஏதோ பசங்க ஒன்றோட ஒன்று நிம்மதி இல்லை, போராட்டம், சந்தோஷம் இல்லை, வீட்டுக்கு வந்தவொடனே நிம்மதி இல்லை.
ஆ சொல்லுங்கம்மா.
அந்த நிலைமைக்கு ஏதோ அந்த சின்ன பையனோட ஆதரவில் இருந்துக்கோ, என் மருமக ஆதரவில் இருந்துக்குமா.
யார் நான் யாராவது நம்பி இருக்கிறதுனா
சாந்தி சம்பத்தே
சொல்லுண்ணா.
ஆ சொல்லு.
சம்பத்தே, அப்பா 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 ராஜி, என்ன புல்லா அம்மா கஸ்தூரி,
அண்ணா அண்ணா, உங்க தங்கச்சி பையனுக்கு வயிறு வலி வயிறு வலின்றானா.
ஏதோ இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு கொண்டு வா. இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு கொண்டு வந்தா ஏதோ நல்லா நிம்மதியாக காப்பாற்றி அனுப்புவாங்க.
வலிக்குது வலிக்குதுன்னு ஒன்றும் சாப்பிட மாட்டான்.
இதை அந்த அம்மன் அருவாக்கு சொல்கிற அந்த அம்மா கையில் சொல்லு, இது மாதிரின்னு சொல்லிட்டு இந்த அம்மன் சன்னிதானத்துக்கு கொண்டு வா.
ஆ
கொண்டு வந்து ஏதோ ஹாஸ்பிட்டல் பிரகாரம் பாரு, இதை பிரகாரம் செய்வாங்க அந்த அம்மா, நல்லாயிடும்.
ஆ அதான் ஆஸ்பத்திரி போகணுமா?
இந்த அம்மன் சன்னிதானத்தில் கொண்டு வாம்மா.
சரிம்மா.
சாந்தி,
என்னைக்கு வரணும்?
சொல்லுண்ணா.
ஏதோ பார்த்துக்குங்க. கஸ்தூரி, பார்வதி, அம்மா நிச்சயமா ஏதோ காலெல்லாம் சுகமாக்குவாங்களா அப்படின்னு அந்த அம்மா கையில் கேளுங்க, நான் காப்பாற்றி கடை சேர்த்து வைக்கிறேன்.
ஓ இருக்கிறப்பா. அம்மா என் காலு கை பக்கத்துல கிடந்த எப்படிம்மா? கை கால் வரல, நரம்பு சீக்குது எனக்கு.
அம்மா அந்த அம்மன் அருவாக்கு சொல்கிறேன், அந்த அம்மா கையில் சொல்லுமா, நான் காப்பாற்றுறேன்.
சரிப்பா, சரிப்பா, சரிப்பா.
ஏதோ அந்த அம்மா எல்லாமே செய்வாங்க.
சரி, இந்த அம்மாவுக்கு என்ன சொல்ற?
அவங்க கையில் நான் பேசிட்டு தானே வந்தேன்.
ஏன்பா கூந்தலாவுக்கு என்ன சொல்ற?
ஆ கூந்தலா, ஏய் என்ன சொல்கிறது, இந்த மாமா செத்துக்க துடிக்க துடிக்க செத்தேன்.
ஆ ஆ
ஏதோ அந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன்.
எது
வண்டி எங்கடா ராஜி?
எங்க
ஆ அந்த
வண்டி எங்கே? வாகனம் எங்கே?
அந்த தீதுப்பா
விட்டுக்குப்பா.
நான் என்னைக்கு உட்காந்துன்னு வர போகிறேன்?
உக்காந்து போகலாம்.
ஏதோ என்னைக்கு நான் போக போகிறேன்?
நீ டெய்லி என் பக்கத்தில் தான் உட்காந்துட்டு வர.
அப்பா அப்பா, நான் வந்து உயிரோடு இருந்தாதான் உன் பக்கத்தில் இருப்பேன்.
ஆ
செத்தது பாடு உனக்கு துணையாக போகும் பாதை வரும் பாதை நடமாடும் பாதையில் அந்த வாகனங்களை போகும்போது உன் பின்னாடியே தொடரண்டா. புரியுதா இல்லையா?
புரியுது.
அம்மா சத்யா, அமுலே, அம்மு எங்க?
ஓகேப்பா.
என் அம்மு பொண்ணு. அம்மு, என் சின்ன பேத்திம்மா, என் பெரிய பேத்திம்மா, அம்மா, என் பேரன் அப்பா, ஐயோ முதலா, ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா.
வாவ். சொல்லுமா.
மேனகா, ராஜே, சத்யா.
இதோ இருக்கேன்ப்பா நானு.
நவரு நவருப்பா, கை விட்டுரும். முன்ன உட்கார்.
அப்படியே உட்காருங்க, இன்னும் உட்காந்து.